இன்றைக்கு ஒரு மிக முக்கியமாக நம்மையெல்லாம் பாதித்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைப்பிலே ஜமாத்துல் உலமா சபை ஒரு வரலாற்று நிகழ்வினை இங்கு ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த அரசினுடைய வரலாற்று வன்மம் ஒரு சிறுபான்மை சமூகத்தை இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு அவர்களுடைய வரலாற்றையும் பண்பாட்டையும் அவர்கள் குறித்த அடையாளங்களையும் அழித்துவிட வேண்டும் என்பதற்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற ஒரு அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன என்பது குறித்து நாம் ஒரு சில செய்திகளை இங்கு பகிர்ந்து கொள்ள வேண்டி இருக்கின்றது. பொதுவாக இதற்கு ஒரு நல்ல தளம், நல்ல களம் என்பது பள்ளிகளும் கல்லூரிகளும். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பயிற்றுவிக்கப்படுகின்ற பாடப்புத்தகங்களில் கொஞ்சம் தயவு செஞ்சு தலைவர் அவர்கள் சொன்னதை போல் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக கேட்கணும். இதை ஏதோ ஒரு சம்பிரதாய கூட்டம் இல்லை, இது ஒரு எழுச்சிமிகு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியை நம்முடைய ஜமாத்துல் உலமா சபை இங்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இதற்கு முதன் முதலில் அவர்கள் தேர்வு செய்கின்றது பள்ளி பாடப்புத்தகங்களும் கல்லூரி பாடப்புத்தகங்களும். ஆனால் அவர்களை குறை சொல்லி குற்றமில்லை. இதற்கு அடித்தளமிட்டவர்கள் சுமார் 200 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட ஆங்கிலேயர்கள். அவர்களுடைய கொள்கை என்னவாக இருந்தது என்று சொன்னால், இந்த நாட்டிலே இருக்கின்ற இனங்களுக்கு இடையே ஒற்றுமை ஏற்படுத்தி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு அவர்களுடைய முஸ்லீம்களுடைய வரலாறு திருத்தி எழுதப்பட வேண்டும். இந்த நாட்டை முஸ்லீம் மன்னர்கள் ஆண்ட பொழுது அவர்கள் இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டார்கள். இந்துக்களுடைய கோவில்களை இடித்தார்கள், அவர்களுடைய செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்தார்கள், அவர்களுடைய கலாச்சாரத்தை அழித்தார்கள் என்று நாம் பதிவு செய்ய வேண்டும். இப்படி நாம் பதிவு செய்தோமே ஆனால் அதனால் நமக்கு மிகுந்த ஆதாரம் இருக்கும் என்று நீண்ட நாள் வரலாற்று பொறுப்பு வகித்த, பெரிய அரசு பொறுப்பு வகித்த ஒரிசாவினுடைய ஆளுநராக இருந்த BN Pandey சொல்லுகின்றார்.